தண்ணீருக்குள் கண்ணீர் சிந்தினால் யாருக்கும் தெரியாது என்பது போல் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் பிறர் அறியா வண்ணம் சிரித்த முகத்துடன் செயல்படக்கூடிய மன தைரியமிக்க என்னுடைய Meena rasi யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அம்பிகையின் அருட்கடாட்சம் நிறைந்த இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். சனி பகவான் ஏழரை சனியாக சஞ்சரித்தாலும் குரு பகவான் தைரியஸ்தானத்துக்கு வந்த பிறகு எதையும் துணிச்சோடு எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். பட்ட கடன்களெல்லாம் இந்த மாதத்தில் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், எதிரிகளெல்லாம் வீழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில், வணிகம், வர்த்தகம், ஆன்லைன் பிஸ்னஸ், கமிஷன் ஏஜென்சி, கடல் சார்ந்த வணிகம், உணவு சம்பந்தமான தொழில் என அனைத்து துறையிலும் முத்திரை பதிப்பீர்கள். பணம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். கடன் சுமை குறையும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். அரசு சம்பந்தமான காரியங்களெல்லாம் ஜெயத்தை தரும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். ஆன்மீக அரசியல் அன்பர்கள் சிலர் கோவில் குடமுழுக்கு சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட நேரிடும். அரசியல் அன்பர்கள் புதிய பதவி பெறுவீர்கள். கலைத்துறையினர் பெரிய அளவில் சாதனை புரிந்து பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். சுப காரியங்கள் நடக்கும். திடீர் ஆன்மீக பயணங்கள் செல்வீர்கள். பூர்வீக சொத்துக்கள் தாயார் வழியில் உடன்பிறப்புகளால் பிரித்து கொடுக்கப்படும். வரக்கூடிய வரவுகளை எவ்வளவு சேமிப்புகளாக மாற்றிக்கொள்வீர்களோ அவ்வளவு நல்லது. மருத்துவ ரீதியான பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தமான மூட்டுவலி பிரச்சனை அதிகரிக்கும். உணவு கட்டுப்பாடு மிக அவசியம். நடைபயிற்சி, செய்யும் பொழுது சின்ன சின்ன தொந்தரவுகள் குறையும். என்றைக்கும் துணை இருக்கும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் காலபைரவருக்கு ராகுகால பூஜை செய்வது மிக நல்லது. இந்த மாதத்தில் எண்ணற்ற காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இறை கடாட்சம் முழுமையாக இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரகங்களிலும் தசாபத்திகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் பக்கபலமாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.